ஒரு நட்சத்திரத்தை ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு அளவுகளில் கடந்து போகும். நம்ம சூரியனெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு நட்சத்திரத்தை 10 நாட்களில் கடந்து போயிடும். புதன், சுக்கிரன் அந்த கிரகங்களும் ஒரு 12-13 நாட்களில் கடந்து போயிடும். அந்த மாதிரி ஒவ்வொரு கிரகமும் அந்த 13 டிகிரி 20 மினிட்டை கடக்க ஒரு டைம் வச்சிட்ருக்கு. அதில் வந்து சனி ஒரு வருட காலம் வச்சிருக்கு. ஒரு நட்சத்திரத்தின் மேலே சனி ஒரு வருட காலம் பயணிக்கும். அந்த ஒரு வருட காலமும் சனி எந்த நட்சத்திரத்தின் மேலே அந்த கிரகம் பயணிக்குதோ அந்த நட்சத்திரத்துக்கு கட்டுப்பட்டு தான் அந்த கிரகங்கள் பயணிக்க முடியும். புரியுதுங்களா? அது எந்த கிரகமாக இருந்தாலும் சரி, சனியாக இருந்தாலும் சரி, ராகு கேதுவாக இருந்தாலும் சரி, குருவாக இருந்தாலும் சரி, சூரியன் சுக்கிரன் புதனாக இருந்தாலும் சரி, செவ்வாயாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் அந்த நட்சத்திர பாதையை கடந்துட்டு இருப்பாங்க பார்த்தீங்களா? அந்த நேரத்தில் அந்த நட்சத்திர பாதை எப்படி இருக்கோ அதன்படி தான் அவங்க அந்த பலனை அந்த கிரகங்கள் கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.